ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் கன்னிமூல கணபதி பகவானே
சரணமையப்பா.
ஓம் காந்தமலை ஜோதியே
சரணமையப்பா.
ஓம் ஹரிஹர சுதனே
சரணமையப்பா.
ஓம் அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
ஓம் ஆறுமுகன் சோதரனே
சரணமையப்பா.
ஓம் ஆபத்தில் காப்பவனே
சரணமையப்பா.
ஓம் இன்பத்தமிழ்ச் சுவையே
சரணமையப்பா.
ஓம் இச்சை தவிர்ப்பவனே
சரணமையப்பா.
ஓம் ஈசன் திருமகனே
சரணமையப்பா.
ஓம் ஈடில்லாத தெய்வமே
சரணமையப்பா.
ஓம் உண்மை பரம்பொருளே
சரணமையப்பா.
ஓம் உலகாளும் காவலனே
சரணமையப்பா.
ஓம் ஊழ்வினை அழிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் எளியோர்க்கு அருள்பவனே
சரணமையப்பா.
ஓம் எங்கள் குலதெய்வமே
சரணமையப்பா.
ஓம் ஏழை பங்காளனே
சரணமையப்பா.
ஓம் ஏகாந்தமூர்த்தியே
சரணமையப்பா.
ஓம் ஐங்கரன் தம்பியே
சரணமையப்பா.
ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே
சரணமையப்பா.
ஓம் ஒப்பில்லாத திருமணியே
சரணமையப்பா.
ஓம் ஒளிரும் திருவிளக்கே
சரணமையப்பா.
ஓம் ஓம்கார பரம்பொருளே
சரணமையப்பா.
ஓம் ஓதும் மறைபொருளே
சரணமையப்பா.
ஓம் மௌதடங்கள் அருள்பவனே
சரணமையப்பா.
ஓம் சௌபாகியம் அளிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் கலியுக வரதனே
சரணமையப்பா.
ஓம் சபரிமலை சாஸ்தாவே
சரணமையப்பா.
ஓம் சிவன்மால் திருமகனே
சரணமையப்பா.
ஓம் சிவவைஷ்ணவ ஐக்கியமே
சரணமையப்பா.
ஓம் அச்சங்கோயிலரசே
சரணமையப்பா.
ஓம் ஆரியங்காவு ஐயாவே
சரணமையப்பா.
ஓம் குளத்துப்புழை பாலகனே
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பலவாசனே
சரணமையப்பா.
ஓம் வில்லாளி வீரனே
சரணமையப்பா.
ஓம் வீரமணி கண்டனே
சரணமையப்பா.
ஓம் முத்திரத்தில் உதித்தவனே
சரணமையப்பா.
ஓம் உத்தமனே சத்தியனே
சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பிறந்தவனே
சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே
சரணமையப்பா.
ஓம் சகல கலை வல்லோனே
சரணமையப்பா.
ஓம் சாந்தம் நிறைமை பொருளே
சரணமையப்பா.
ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே
சரணமையப்பா.
ஓம் குருதட்சணை அளித்தவனே
சரணமையப்பா.
ஓம் புலிப்பால் கொணர்ந்தவனே
சரணமையப்பா.
ஓம் வன்புலியின் வாகனனே
சரணமையப்பா.
ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே
சரணமையப்பா.
ஓம் குருவின் குருவே
சரணமையப்பா.
ஓம் வாவரின் தோழனே
சரணமையப்பா.
ஓம் துளசிமணி மார்பனே
சரணமையப்பா.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் இருமுடி பிரியனே
சரணமையப்பா.
ஓம் எருமேலி சாஸ்தாவே
சரணமையப்பா.
ஓம் நித்ய பிரம்மச்சாரியே
சரணமையப்பா.
ஓம் நீலவஸ்திரதாரியே
சரணமையப்பா.
ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே
சரணமையப்பா.
ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே
சரணமையப்பா.
ஓம் சாந்தி தரும் பேரழகே
சரணமையப்பா.
ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே
சரணமையப்பா.
ஓம் பேதமையை ஒழிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் காளகட்டி நிலையமே
Ayyappa.
ஓம் அதிர்வேட்டு பிரியனே
சரணமையப்பா.
ஓம் அழுதை மலை ஏற்றமே
சரணமையப்பா.
ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே
சரணமையப்பா.
ஓம் கல்லிடும் குன்றே
சரணமையப்பா.
ஓம் உடும்பாறை கோட்டையே
சரணமையப்பா.
ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே
சரணமையப்பா.
ஓம் கரியிலந்தோடே
சரணமையப்பா.
ஓம் கரிமலை ஏற்றமே
சரணமையப்பா.
ஓம் கரிமலை இறக்கமே
சரணமையப்பா.
ஓம் பெரியானை வட்டமே
சரணமையப்பா.
ஓம் சிறியானை வட்டமே
சரணமையப்பா.
ஓம் பம்பா நதி தீர்த்தமே
சரணமையப்பா.
ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் திருவேணி சங்கமமே
சரணமையப்பா.
ஓம் திருராமர் பாதமே
சரணமையப்பா.
ஓம் சக்தி பூஜை கொண்டவனே
சரணமையப்பா.
ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே
சரணமையப்பா.
ஓம் தீபஜோதி திருவொளியே
சரணமையப்பா.
ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே
சரணமையப்பா.
ஓம் பம்பா விளக்கே
சரணமையப்பா.
ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே
சரணமையப்பா.
ஓம் தென்புலத்தார் வழிபாடே
சரணமையப்பா.
ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே
சரணமையப்பா.
ஓம் நீலிமலை ஏற்றமே
சரணமையப்பா.
ஓம் நிறை உள்ளம் தருபவனே
சரணமையப்பா.
ஓம் அப்பாச்சி மேடே
சரணமையப்பா.
ஓம் இப்பாச்சி குழியே
சரணமையப்பா.
ஓம் சபரி பீடமே
சரணமையப்பா.
ஓம் சரங்குத்தியாலே
சரணமையப்பா.
ஓம் உரல் குழி தீர்த்தமே
சரணமையப்பா.
ஓம் கருப்பண்ண சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் கடுத்த சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் பதினெட்டாம் படியே
சரணமையப்பா.
ஓம் பகவானின் சன்னதியே
சரணமையப்பா.
ஓம் பரவச பேருணர்வே
சரணமையப்பா.
ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே
Ayyappa.
ஓம் கற்பூர பிரியனே
சரணமையப்பா.
ஓம் நாகராஜ பிரபுவே
சரணமையப்பா.
ஓம் மாளிகை புறத்தம்மனே
சரணமையப்பா.
ஓம் மஞ்சமாதா திருவருளே
சரணமையப்பா.
ஓம் அக்கினி குண்டமே
சரணமையப்பா.
ஓம் அலங்கார பிரியனே
சரணமையப்பா.
ஓம் பஸ்மக்குளமே
சரணமையப்பா.
ஓம் சத்குருநாதனே
சரணமையப்பா.
ஓம் மகர ஜோதியே
சரணமையப்பா.
ஓம் ஜோதி ஸ்வரூபனே
சரணமையப்பா.
ஓம் மங்கள மூர்த்தியே
சரணமையப்பா.
ஓம் ஹரிகர சுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமியே.
சரணமையப்பா.